காலையில் பத்திரிகையை திறந்தா ஒரு செய்தி தவறாது இடம்பெறும். எங்காவது ஒரு பகுதியிலே நாட்டில் பாலியல் வன்புணர்ச்சி, ரேப், இந்த செய்தி வராத நாள் இல்லை. நமக்கு ஆச்சரியமாக தான் இருக்கு. எங்கோ ஒன்று நடக்கிறது என்றெல்லாம் விட்டுவிட முடியல, எப்போதோ நடக்கிறது என்று விட்டுவிட முடியவில்லை. இது அன்றாடம் நடக்குதே, எல்லா இடங்களிலும் நடக்கிறதே, கல்விக்கூடங்களில் நடைபெறுகிறது, பணியிடங்களில் நடைபெறுகிறது, கடற்கரைகளில் நடைபெறுகிறது, பூங்காக்களில் நடைபெறுகிறது, மறைவான இடங்களில் நடைபெறுகிறது. இப்படி எல்லா இடத்திலும் இது அங்கிங்கிறாதபடி எங்கும் நடைபெறுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். எல்லாருமே கவலைப்படுறாங்க, என்ன இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியாதா என்று. எல்லாரும் ஒரு விஷயத்தை தான் சொல்றாங்க, சட்டம் கடுமையாகணும், சட்டத்தை கடுமைப்படுத்தினா இது சரியாயிடுங்கிறது. உண்மைதான், அதில் நான் மறுக்கலை. இப்போ கூட பாருங்க, ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு, அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில், அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு செக்ஷுவல் அசால்ட், ஞானசேகரன் என்பவர் செய்த அந்த பாலியல் வன்புணர்ச்சிக்கு 5 மாதங்களில் தீர்ப்பு வந்திருக்கிறது. 5 மாதங்களில். இது ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் தீர்ப்பு என்று சொல்ல வேண்டும். இவ்வளவு வேகமாக எந்த தீர்ப்பும் வந்ததில்லை. ஆகவே அரசு தன்னுடைய கடமையை செய்திருக்க. அப்புறம் 5 மாசத்துல தீர்ப்பு வரணும்னு சொன்னா காவல்துறை அதிகாரிகள் மிக வேகமாக செயல்பட்டிருக்க வேண்டும், தடயங்களை சேகரித்திருக்க வேண்டும், அரசு வழக்குரைஞர்கள் அந்த வழக்கை மிக திறமையாக கொண்டு செலுத்தியிருக்க வேண்டும், நீதிமன்றத்திலே போதுமான தகவல்களை வைத்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இந்த தீர்ப்பு சாத்தியமில்லை. ஆக அந்த வகையில் நம்ம அரசாங்கத்தை பாராட்டியாகும். இது போன்ற எல்லா விஷயங்களும் நடந்தால் குற்றங்கள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்கம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கு, அரைகுறை ஆடை அணிஞ்சிட்டு போகாதீங்க, இரவில் தனிமையாக செல்லாதீங்க, மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளுக்கு போகாதீங்க என்றெல்லாம் எத்தனையோ ஆலோசனைகளை வழங்கி கொண்டுதான் இருக்கிறது. இருப்பினும் இது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நம்ம ஏன் இது நடக்குது? எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி, ஏன் இது நடக்குது? ஆனா ஒன்ன புரிஞ்சுக்கணும், சட்டத்தின் மூலமாக தடுக்க முடியாது. இது மனிதனுடைய காம வெறி. காம வெறி பிடித்த மனிதர்களுக்கு இந்த நாட்டில் குறைவில்லை என்பதைத்தான் இது காட்டுகிறது. வெட்க உணர்வு இல்லாதவர்கள், அவனுக்கு தெரியும் இந்த குற்றத்துல மாட்டினா 20 ஆண்டு 25 ஆண்டு தண்டனை கிடைக்கும் என்பது தெரியும், அவமானப்படுவோம் என்பது தெரியும், தன்னுடைய வேலை பறிபோகும் என்பது தெரியும், எல்லாம் தெரிந்தும் கூட தனது குடும்பமும் அவமானத்திற்குள்ளாகும் என்பதும் தெரியும். தெரிந்தும் இந்த இழி செயலை அவன் செய்கிறான் என்று சொன்னால் அவனால் பொறுத்து கொள்ள முடியாத அளவுக்கு இந்த காம வெறி மேலோங்குகிறது, அல்லது சட்டத்தை எப்படியும் மேலும் ஏமாற்றி விடலாம் என்ற உணர்வு அவரிடத்தில் இருக்கிறது. ஆகவே இதுதான் இதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக நாம் அதனை பார்க்க வேண்டும். காம வெறியை ஆக அவன் ஏதாவது ஆசை வெட்கம் அறியாது என்று ஒரு கருத்து சொல்வார். ஆசை வந்துட்டா வெட்கம் போயிடும். ஆக இந்த காம ஆசை வந்த உடனே வெட்கம் போயிடுச்சு. ஒரு பெண்ணை பலவீன பண்ண பலாத்காரம் செய்கிறோம் என்ற மனிதாபிமானம் போயிற்று. 4 பேருக்கு முன்னால் கேவலப்பட போகிறோம் என்ற வெட்க உணர்வு போயிற்று. எல்லாமே அவனை விட்டு போயிடுச்சு. ஒரு பெண்ணை ஒரு பெண்ணாக ஒரு மனுஷியாக பார்க்காமல் ஒரு போகப் பொருளாக பார்க்கின்ற ஒரு சதை பிண்டமாக பார்க்கின்றவனாக அவன் மாறிவிடுகிற நிலையை பார்க்கிறோம். இதெல்லாம் சேர்ந்துதான் அவனை இந்த நிலைக்கு ஆளாக்கி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நிலை மாற வேண்டும் என்றால் முதலாவதாக தேவைப்படுவது தனி மனித ஒழுக்கம்தான். தனி மனித ஒழுக்கத்தை பற்றி பேசாமல், அதற்கான முயற்சிகளை செய்யாமல், வெறும் சட்டங்களை மட்டும் நம்பியே குற்றங்களை குறைத்து விடலாம் என்ற நிலையில் நாமும் அரசும் இருப்பது ஒரு வகையிலும் குற்றங்களுடைய எண்ணிக்கையை குறைக்காது. ஆக தனி மனித ஒழுக்கம் பற்றி நாம் அதிகமாக பேச வேண்டும். வீடுகளிலே பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும், கல்விக்கூடங்களில் கற்றுக் கொடுக்க வேண்டும், ஆன்மீக தலைவர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும், பெண்களை மதிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். இது ஒரு கேவலமானது, இழிவானது என்ற எண்ணத்தை குழந்தைகள் உள்ளத்திலே ஏற்படுத்த வேண்டும். இவையெல்லாம் செய்வதன் மூலமாகத்தான் நாம் இந்த குற்றத்தை குறைக்க முடியுமே தவிர வேறு எல்லா வெறும் சட்டத்தினால் மட்டும் ஒழிக்க முடியாது. இப்படி சொன்னால் சட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை குறைத்து விடுவதாக நீங்கள் எண்ணிக்கொள்ளக்கூடாது. ஆகவேதான் இஸ்லாம் சொல்லுவது, உள்ளத்தை தூய்மைப்படுத்துங்கள். உடம்பிலே ஒரு சதைப்பகுதி இருக்கிறது, அது சீராக இருந்தால் உடம்பே சீராக இருக்கும், அது கெட்டுப்போனால் உடலே கெட்டுப்போகும், அதுதான் உள்ளம் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. ஆக அந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும். பெண்களை தனிமையிலே சந்திக்காதீர்கள் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள், அது பின்பற்றப்பட வேண்டும். அரைகுறை ஆடைகளை அணிந்து கொண்டு வராதீர்கள் என்று சொல்லுவது இஸ்லாம், அதை பின்பற்ற வேண்டும். பெண்களே நீங்கள் குலைந்து குலைந்து ஆண்களிடத்திலே பேசாதீர்கள் என்று சொன்னார்கள். இதெல்லாம் ஒரு தீமையை ஏதோ ஒரு சட்டத்தை மட்டும் போட்டு நிறுத்திடலாம் நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் முடியாது. ஆக ஒழுக்கமுள்ள மனிதனை உருவாக்க வேண்டும், மனசாட்சி உள்ள ஒரு மனிதனை உருவாக்க வேண்டும், இறைவனுக்கு அஞ்சுகின்ற ஒரு மனிதனை உருவாக்க வேண்டும். உள்ளத்தையும் தூய்மைப்படுத்த வேண்டும், வெளிப்புறத்தையும் தூய்மைப்படுத்த வேண்டும், ஆபாசமற்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். இப்படியெல்லாம் பல முயற்சிகள் மேற்கொண்டால் நாம் இவற்றை ஒழிக்க முடியுமே தவிர வெறும் சட்டத்தினால் மட்டும் இவற்றை செய்துவிட முடியாது. இன்னும் செய்திகள் வந்து கொண்டேதான் இருக்கும். நன்றாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகுமே தவிர அது குறைவதற்கு வாய்ப்பில்லை. அன்புக்குரிய நேயர்களே, உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கேள்வி கேட்க விரும்பினால் உங்கள் கேள்விகளை கீழ்கண்ட தொலைபேசிக்கு வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் அனுப்பி வையுங்கள். தெளிவாகவும் சுருக்கமாகவும் எழுதி அனுப்ப வேண்டும். நீண்ட பத்தியை நீங்கள் எழுதினால் எங்களுக்கு சிரமமாக இருக்கும். தெளிவான முறையில் சுருக்கமாக எழுதி அனுப்புங்கள். ஒரே ஒரு நிபந்தனை, முஸ்லீம் அல்லாதவர்கள் மட்டும்தான் கேள்வி கேட்க வேண்டும். முஸ்லீம்களுக்கு கேள்வி கேட்பதற்கு வேறு பல வாய்ப்புகள் இருக்கின்றன. பள்ளி வாயிலில் கேட்டுக்கொள்ளலாம், இமாம்களை சந்தித்து கேட்டுக்கொள்ளலாம். ஆகவே இந்த இடம் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கானது. ஆகவே முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் உங்கள் கேள்விகளை எழுதி அனுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.